Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. அருமையான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாய்ப்பு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, தவற விடாதீங்க. ஸோ யாருக்கான இந்த அற்புதமான அருமையான வாய்ப்பு அப்படின்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ப்ளஸ் டூ இந்த வருஷம் முடிச்சிருக்காங்க இல்லையா, பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வந்து இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பாலிடெக்னிக் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ ப்ளஸ் டூவில் வந்து மேக்ஸ் குரூப்போ சயின்ஸ் குரூப்போ படித்த ஸ்டூடெண்ட்ஸு தான் டைரக்டாக வந்து லேட்ரல் என்ட்ரியாக இரண்டாவது வருடம் பாலிடெக்னிக்கில் போய் ஜாயின் பண்ண முடியும்னு இருந்தது இது வரைக்கும். ஸோ இந்த வருஷம் அதில் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ளஸ் டூவில் எந்த குரூப்பு படிச்சிருந்தாலும் சரி, அதாவது பர்டிகுலராக காமர்ஸ் குரூப், ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சார் காமர்ஸ் குரூப் படிச்சிருக்கோம், நாங்கள் வந்து பாலிடெக்னிக் ஜாயின் பண்ண முடியுமான்னு. அதனால பிளஸ் டூவில் காமர்ஸ் குரூப் படித்த மாணவ மாணவிகளும் பாலிடெக்னிக் கல்லூரியில சேர்ந்து படிக்கலாம். அதாவது லேட்ரல் என்ட்ரியில ரெண்டாவது வருஷமே செகண்ட் இயர்லயே போய் ஜாயின் பண்ணி படிக்கலாம். Must first group second group மாணவர்கள் மாதிரி வணிக வணிகவியல் படித்த மாணவர்களும் படிக்கலாம் அப்படிங்கிறது இந்த வருஷம் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால பாலிடெக்னிக்ல ஜாயின் பண்ணணுங்கிற விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் டைரக்டா பிளஸ் டூல காமர்ஸ் குரூப் படிச்சிருந்தாலும் ஃபர்ஸ்ட் குரூப்போ செகண்ட் குரூப்போ வேற எந்த குரூப்பும் நீங்க படிச்சிருந்தாலும் சரி, நீங்க பாலிடெக்னிக்ல ஜாயின் பண்ணலாம். அதுவும் ரெண்டு செகண்ட் இயர்லயே ஜாயின் பண்ணலாம். இது வரைக்கும் அப்படி இல்லை, ஓகேவா? ஸோ வந்து சயின்ஸ் குரூப்போ மேக்ஸ் எல்லாம் படிச்சிருந்தாதான் லேட்ரல் என்ட்ரியில போய் பாலிடெக்னிக்கல் ஜாயின் பண்ண முடியும் செகண்ட் இயர்ல. இதுல இப்போ இந்த வருஷம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா பாலிடெக்னிக் ஜாயின் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸா இருந்ததுன்னா இதை வந்து அப்ரோச் பண்ணி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நியரஸ்ட் கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க பிரைவேட் பாலிடெக்னிக்ல சேர்ந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டிருந்தாலும் சரி, அங்க அப்ரோச் பண்ணி நீங்க பாலிடெக்னிக் காலேஜில் செகண்ட் இயர்ல லேட்ரல் என்ட்ரியில டைரக்டா ஜாயின் பண்ணலாம். காமர்ஸ் குரூப்பு பிளஸ் டூல படிச்சிருந்தாலும் சரி. இதுதான் ஒரு அருமையான இன்ஃபர்மேஷன். அதனால இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. பாலிடெக்னிக்ல வந்து ஜாயின் பண்ணணும், அதுல வந்து தொழில் கல்வி படிக்கணும், அல்லது வேற என்ன கோர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் படிக்கணும்னாலும் நீங்க ஜாயின் பண்ணி படிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த காலேஜுக்கு போயிட்டு நீங்க எந்தெந்த குரூப் அந்த காலேஜில் இருக்கு அப்படிங்கிறனால பார்த்துட்டு எதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல ஸ்டூடெண்ட்ஸு கண்டிப்பா நீங்க இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம நீங்க ஜாயின் பண்ணி படிக்க முடியுங்கிறது ஒரு அற்புதமான தகவல். ஸோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்திருக்கக்கூடியது, அதை வந்து மாணவர்கள் படுத்தி பயன்படுத்திக்கலாங்கிறத நம்ம சேனல் மூலமா இதை உங்களுக்கு கன்வே பண்றேன். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி அப்டேட்டடான இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல்ல இருந்து ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். நீங்க சப்போர்ட் பண்ணி அல்லது அந்த அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து கேதர் பண்ணி உங்களுடைய வாழ்க்கை பயணத்துக்கு நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.